திமுக கூட்டணியில் டிடிவி தினகரன் உறுதி செய்த போஸ்டர், மோடி அதிர்ச்சி. அதாவது பிரதமர் மோடி வரும் இருபத்தி மூணாம் தேதி சென்னை வரும் நிலையில் அந்த கூட்டத்தில் என்டிஏ கூட்டணி கட்சி தலைவர்கள் இடம்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தொடர்பாக அங்கு வைக்கப்பட்ட பேனரில் அமமுகவின் டிடிவி தினகரன் படமும் இருந்தது. இதனால் அவர் என்டிஏ கூட்டணியில் இணைவாரா என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவரது படம் திடீரென அகற்றப்பட்டுள்ளது. அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் வரும் இருபத்தி மூணாம் தேதி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்கிறார். பிரதமர் மோடி பங்கேற்கும் இந்த கூட்டத்திற்கு முன்பாக கூட்டணியை இறுதி செய்வதில் பாஜக தீவிரம் காட்டி வருகிறது. அதாவது மோடி பங்கேற்கும் இந்த கூட்டத்தில் கூட்டணி கட்சி தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று கூறப்பட்டது. இதன்படி பிரதமர் மோடியை வரவேற்று மதுராந்தகத்தில் பேனர்கள் வைக்கப்பட்டிருந்தது. அவ்வாறு வைக்கப்பட்டிருந்த ஒரு பேனரில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனின் படம் இருந்தது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சேருமா என்ற பரபரப்பு ஏற்பட்டது. ஆனால் நேற்று டிடிவி தினகரன் படத்துடன் வைக்கப்பட்டிருந்த பேனர் திடீரென அகற்றப்பட்டது. இதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினரிடையே குழப்பம் ஏற்பட்டுள்ளது. டிடிவி தினகரன் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவாரா அல்லது தவெக பக்கம் போவாரா என்ற குழப்பம் நீடித்து வரக்கூடிய நிலையில் அவரது படம் இடம்பெற்று இருந்த பேனர் அகற்றப்பட்டது பல்வேறு யூகங்களுக்கும் வித்திட்டது. இதனிடையே செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த டிடிவி தினகரன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தனிப்பெரும்பான்மையுடன் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது என நான் நம்புகிறேன். நாங்கள் இடம்பெறும் கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் கூட்டணிக்கு வர வேண்டும் என்று சில நல்ல உள்ளங்கள் விரும்பினார்கள். அதற்கான அனுபவம் மிக்கவர்கள் பேசினார்கள். முடியாமல் போனது. அதனால் அதிமுக ஆட்சிக்கு வர முடியாமல் போனது என்பது தெரியும். எங்கள் மீது எந்த தவறும் கிடையாது. நான் கூட தேர்தலில் போட்டியிடவில்லை என்ற கருத்தை தான் வெளியிட்டேன். இன்றைக்கும் சில நல்ல உள்ளங்கள் அதிமுக ஆட்சி தமிழ்நாட்டில் வர வேண்டும் என்கிற முயற்சியில் இருக்கிறார்கள். நான் ஜெயலலிதாவால் அரசியலுக்கு வந்தவன். அரசியலுக்காக ஜெயலலிதாவிடம் வரவில்லை. எனக்கும் மனசாட்சி இருக்கிறது. தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை தாண்டி தமிழ்நாட்டு நலன் எங்களுக்கு முக்கியம். யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதில் எங்களுக்கும் பங்கு இருப்பதாக நினைக்கிறேன். நாங்கள் சிறிய கட்சியாக இருந்தாலும் நாங்களும் முடிவு எடுக்க வேண்டிய இடத்தில் இருப்பதாக நம்புகிறேன். தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும், தமிழ்நாட்டு மக்களுக்கு எது நல்லது என்பதையும் முடிவு எடுக்கக்கூடிய ஒரு அணிலை போன்று நாங்கள் இருக்கிறோம்.
உரிய நேரத்தில் ஒரு கூட்டணிக்கு நாங்கள் செல்வதை உரியவர்கள் அறிவிப்பார்கள். நான் ஒரு கூட்டணியில் இருக்கும்போது அந்த கூட்டணிக்கு தலைமை தாங்குபவர்கள் அதனை அறிவிப்பார்கள். ஒருவர் ஆர்வத்தின் பேனரில் படம் வைத்ததற்கு எல்லாம் நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? கமலாலயத்தில் இருந்த பேனர் என்றால் நான் பொறுப்போடு பதில் சொல்ல முடியும். வினோஜ் பி செல்வம் என் மீது பிரியமாக இருக்கக்கூடிய நபர். பாஜகவில் என்னோட பல பேர் என்னுடன் நட்புடன் இருக்கிறார்கள். அவர் ஏதோ ஆர்வத்தில் வைத்துள்ளார். நானே டிவியில் தான் பார்த்தேன். எனவே இதற்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. நான் பொதுக்குழுவில் பேசியதுதான் எனது நிலைப்பாடு என்றார் டிடிவி தினகரன். இந்த நிலையில் அதிமுக நிறுவனரும் முன்னாள் அமைச்சருமான எம்ஜிஆர் அவர்களின் நூத்தி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள எம்ஜிஆர் திருவுருவ சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தொண்டர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். ஏழை எளிய மக்களுக்காகவும் அடித்தட்டில் இருக்கின்ற தொண்டர்களுக்காகவும் அதிமுக என்ற மாபெரும் இயக்கத்தை எம்ஜிஆர் உருவாக்கினார். தொண்டர்களுக்காக உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் எம்ஜிஆர் அவர்களாலும் ஜெயலலிதா அவர்களாலும் தொண்டர்களுக்கான இயக்கமாக, யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக உருவாக்கினர். தமிழகத்தில் மூன்று முறை யாராலும் அசைக்க முடியாத முதலமைச்சராக நல்ல பல திட்டங்களை நாட்டு மக்களுக்கு எம்ஜிஆர் அளித்தார். ஜெயலலிதா அவர்கள் அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று முப்பது ஆண்டு காலம் சோதனைகளையும் வேதனைகளையும் தாங்கி இந்த இயக்கத்தை மாபெரும் இயக்கமாக உருவாக்கி வளர்த்தெடுத்தார் என்பதுதான் அதிமுகவின் வரலாறு. வரலாற்றை உருவாக்கிய இரு தலைவர்கள் நினைவாக பிறந்த நாள் பொதுமக்களுக்கு மகிழ்ச்சியாக கொண்டாட இருக்கிறார்கள். யாருடன் கூட்டணி என்பது இன்னும் சில தினங்களில் அறிவிப்பேன். பிரதமர் கூட்டத்திற்கான அழைப்பு வரவில்லை. நான் எந்த ஒரு கட்சியை தொடங்கப் போவதும் இல்லை. எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சட்ட விதிகளின்படிதான் அதிமுக ஐம்பது ஆண்டு காலமாக வெற்றி நடை போட்டது. தற்போது கழக விதிகளுக்கு ஊடு ஏற்பட்டிருக்கிறது. அவர் உருவாக்கிய சட்ட விதிகளை சில திருத்தங்கள் செய்துள்ளார்கள். ஒரே ஒரு விதியை மட்டும் ரத்து செய்யவும் திருத்தம் செய்யவும் கூடாது என சட்ட விதியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் தலைமை பதவி தொண்டர்கள், அடிமட்ட தொண்டர்கள், விசுவாசம் மிக்க தொண்டர்களால் தேர்தலில் மூலமாக தேர்வு செய்யப்பட வேண்டும் என்பதுதான் சட்ட விதி. அந்த சட்ட விதியை மட்டும் யாராலும் மாற்றம் செய்ய முடியாது. இன்றைக்கு தலைமை கழக சட்ட விதியை திருத்தம் செய்கிறார்கள். சாதாரண தொண்டன் கூட கழக பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிட முடியும். ஆனால் இன்றைக்கு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுப்பதற்கு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் என திருத்தம் செய்துள்ளனர். இது தொடர்பாக நாங்கள் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்றோம். அங்கு உரிமையியல் நீதிமன்றத்தை நாடுமாறு அவர்கள் தெரிவித்தனர். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது. அதன் அடிப்படையில் வழக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய நியாயத்தை இந்த இயக்கம் யாருக்கும் எதற்காக தொடங்கப்பட்டது?
தலைவர் என்ன சொல்லி இருக்கிறார்கள், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். சட்ட போராட்டத்தில் உறுதியாக வெற்றி கிடைக்கும். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக நிச்சயமாக திமுகவை வெற்றி பெற முடியாது. அவர் பொறுப்பேற்ற பிறகு நடந்த அனைத்து தேர்தல்களிலும் வெற்றி பெற முடியவில்லை. அதிமுகவில் பிரிந்திருக்கும் சக்திகள் அனைத்தும் இணைய வேண்டும். சர்வாதிகார போக்கில் இணைக்க மாட்டேன் என சொல்வதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைவீர்களா என்ற கேள்விக்கு உங்கள் யூகங்களுக்கு பதில் அளிக்க முடியாது. அதிமுகவில் அனைவரும் இணைய வேண்டும் என பாஜக ஏற்கனவே தெரிவித்திருந்த நிலையில் அதே நிலைப்பாட்டில் பாஜக இருக்கிறதா என்ற கேள்விக்கு புத்திமதி சொன்னால் கேட்க வேண்டியவர்கள் கேட்க வேண்டும், இல்லை என்றால் நான் என்ன செய்வது என தெரிவித்தார். இந்த நிலையில் ஓசூரில் நடைபெற்ற எம்ஜிஆர் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிமுக மாநிலங்களவை உறுப்பினர் தம்பிதுரை, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையில்தான் கூட்டணி அமையும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்ற நோக்கத்திலேயே பாரதிய ஜனதா கட்சியுடன் அதிமுக கூட்டணி வைத்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்த கூட்டணி என்பது தேர்தலுக்காக மட்டுமே தவிர ஆட்சியில் பங்கு பெறுவதற்காக அல்ல என்று விளக்கமளித்துள்ளார். மேலும் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமையும் இந்த கூட்டணி குறித்து அவரே இறுதி முடிவெடுப்பார் என்றும் இதில் எவ்வித மாற்றமும் இல்லை என்றும் அவர் பேசினார். மேலும் தமிழக அரசியல் வரலாற்றில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீதி கட்சி காலம் முதற்கொண்டு இன்று வரை கூட்டணி ஆட்சி என்ற நடைமுறையே இருந்ததில்லை என்பதை சுட்டி காட்டிய தம்பிதுரை, தமிழக மக்கள் என்றும் கூட்டணி ஆட்சியை விரும்ப மாட்டார்கள் என்று தெரிவித்துள்ளார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.